ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் இசை பிரியா யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சண்டே ஸ்பெஷல் சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிக்கன் குழம்புக்கு தேவையானது என்னெல்லாம் பார்த்துடலாம். தக்காளி, உருளைக்கிழங்கு, பல்லாரி, மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, மல்லி, வீட்டு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, பட்டை கிராம்பு, தேங்காய் கூட சோம்பு போட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் கறி அரை கிலோ சிக்கன் கறி. அதுக்கு தேவையான பொருளை தான் நான் சொல்லியிருக்கேன். பல்லாரி 150, தக்காளி 150 எடுத்திருக்கேன். கடாய் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாயிட்டு இப்போ பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். இப்போ மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பல்லாரி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு கிளறி விட்டுப்போம். ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நம்ம வீட்டு மிளகாய் தூளும் கரம் மசாலாவும் போட்டுக்கலாம். போட்டு கிளறி விடுங்க நல்லா. ஸ்டேஜில் மல்லி இலை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு கிளறி விட்டுட்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நம்ம கிளறி விட்டாச்சு. தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடி வச்சிடலாம் 10 நிமிஷம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.